சளியே பிடிக்காம உங்களுக்கு இருக்கணும்னா இன்னைக்கு நான் சொல்ற டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. சளியை பத்தின புரிதல் முத வரலாங்க. இப்போ இந்த இடம் இருக்குது, இப்போ நாம சௌரியமா உட்காந்துருக்கிறோம். இப்போ இங்க ஒற்றை அடிக்கிறாங்க, அல்லது கிரவுண்டை கிளீன் பண்றாங்க, அல்லது அப்படியே கொடி அப்படி தூக்குறாங்கன்னு வச்சுக்கோமே. இப்போ இங்க எல்லாத்துக்கும் என்ன வருங்க? தும்மல் வரும். சரிங்க, மேடத்துக்கு அஞ்சு தும்மல் வரும், உங்களுக்கு பத்து தும்மல் வரும், சாருக்கு ஒரு ஐம்பது தும்மல் வரும். ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி உள்ள கழிவுகள் இருக்குது. அந்த கழிவையை சேர்த்து வெளியே தள்ளும். நுரையீரல ஹிஸ்டமை அப்படிங்கிற அந்த தும்மல் சுரப்பியை தூண்டி விட்டுரும். அந்த கழிவு உள்ள போச்சுன்னா அதை வெளியில தள்ளுறதுக்கு அந்த ஹிஸ்டமைங்கிற சுரப்பி தும்மல் சுரப்பியை தூண்டி விட்டு வெளியே தள்ளுது. சில பேத்துக்கு அஞ்சு தும்மல் தும்முனா வந்துடுதும், சில பேத்துக்கு பத்து தும்மல் தும்முனா வரும், சில பேத்துக்கு நூறு தும்மல் தும்முனா தான் வரும். இதைய இப்ப இந்த தும்மல் வந்து நல்லதா கெட்டதா? சரிங்க, இப்ப தும்மலை என்னன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க எல்லாரும், அலர்ஜி. இப்போ இதுக்கு நீங்க மருந்து மாத்திரை சாப்பிட்டு தும்மலை நிறுத்தி வச்சிடறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த உடம்புக்கு அவ்வளவு அறிவு இருக்குதுங்க. நீர் வச்சு வெளியில தள்ளும். வெளியேற்றுறதுக்கு சப்போர்ட் பண்ணாம மருந்து மாத்திரை சாப்பிட்டு நீரை நிறுத்தி வச்சிடறோம். கெட்டி பண்ணி வெளியில தள்ளும். இருமல் வச்சோ கெட்டி பண்ணி வெளியில தள்ளும். இதுக்கும் நீங்க நோயை நினைச்சு மருந்து மாத்திரை சாப்பிட்டு அமைக்க வச்சிடறோம். இப்போ ஆஸ்துமா வீசிங் வரும். இதுக்கும் நாம மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், அதை வெளியேற்றாம அமைக்கி வச்சிடறோம். இப்ப டிபி வரும். தும்மலை தும்மலா விட்டுருந்தா தும்மலோட போயிருக்குங்க. அப்போ தும்மல் வந்துச்சுன்னா முதல் நோய் இல்லைன்னு தெரிஞ்சுக்கங்க. அது வந்து ஒரு செயல். தும்மல் என்பது ஒரு நோய் அல்ல, உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு செயல். தயவு கூர்ந்து தும்மல் வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்? இப்ப சளி பிடிச்சிருக்கு, ரன்னிங் நோஸ், இந்த மாதிரி சமயத்துல நீங்க என்ன பண்ணா குணமாகும் அப்படின்னா, ரஜினிகாந்த் சார் ஒரு படத்துல சொன்ன மாதிரி தான், மருந்து சாப்பிட்டா ஏழு நாள் குணமாயிரும், மருந்து சாப்பிடலாம் ஒரு வாரத்துல குணமாயிரும்னு சொல்லுவாருங்க. ஸோ ரெண்டும் ஒன்று தான். அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சளி பிடிச்ச நேரங்கள்ல ரன்னிங் நோஸ் இருக்கக்கூடிய டைம்ல அந்த சளி வெளியில வர்ற மாதிரி நம்ம சப்போர்ட் பண்ணணும். இப்ப நான் லங்ஸ் வந்து ஒழுங்கா நல்லா இயங்குறதுக்கு என்ன சுவை வந்து சேர்த்துக்கிட்டா நல்லதுன்னு சொன்னுங்க? காரம். சளி பிடிச்சுன்னா எது பாதிக்குதுங்க? லங்ஸும் சுவாச குழாயும் தான் பாதிக்குது. அப்போ நீங்க அப்ப என்ன சேர்த்திக்கணும்? காரம் சாப்பிட்டா என்ன ஆகுதுங்க? சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், காரம் ஜாஸ்தி ஆச்சுன்னா அப்ப என்ன ஆச்சுங்க? லங்ஸ் பம்பிங் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கிளீனா வெளியில வெளியே வரும். அதே மாதிரி பாருங்க, நைட்டு இந்த ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் உள்ளவங்க கார குழம்போ இல்லை மிளகு ரசமோ சாப்பிட்டு தூங்கிடுங்க. விடிய காலைல எழுந்திரிச்சு ஓடிடுவாங்க. விடிய காலைல அவங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்காதுங்க, மோஷன் ப்ராப்ளம் இருக்காது, அன்னைக்கு பூரா ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. ஏனுங்க காரம் போய் என்ன பண்ணிடுச்சு? லங்ஸையும் பெருங்குடலையும் கிளீன் பண்ணிடுச்சு.